அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அதாவது இந்த டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி காரணமாக மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், இவர்களுடைய வேலை, தொழில், ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய நான்கு கிரக பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கிறது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி, கிரக சேர்க்கை காரணமான மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே மீன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் ராகு, தைரிய வீரியஸ்தனத்தில் குரு வக்ர நிலையிலும், பஞ்சமஸ்தனத்தில் செவ்வாய், களத்திரஸ்தனத்தில் கேது, பாக்கியஸ்தனத்தில் சூரியன் புதன் வக்ர நிலையிலும், தொழில் ஸ்தனத்தில் சுக்கிரன், அயனசயன போகஸ்தனத்தில் சனி என்று கிரகங்கள் வலம் வருகிறது. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் தொழில் ஸ்தனத்தில் இருந்து லாபஸ்தனத்திற்கு மாறுகிறார். பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் பாக்கியஸ்தனத்தில் இருந்து தொழில் ஸ்தனத்திற்கு மாறுகிறார். முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் லாபஸ்தனத்தில் இருந்து அயனசேன போகஸ்தனத்திற்கு மாறுகிறார். மீனராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் நம்பிக்கைக்குரிய தொழில் வாய்ப்புகளை கொடுக்கிறது. முதல் பாதியில் சுக்கிரன் உங்களுக்கு பத்தாவது வீட்டில் தொழிலை நிர்வகிக்கிறார். மேலும் சூரியன் டிசம்பர் பதினைந்தாம் தேதியன்று தனுசு ராசிக்கு மாறிய பிறகு இந்த வீட்டில் இணைகிறார். இந்த நேரத்தில் உங்கள் தொழிலில் கணிசமான வளரும் என்று இந்த சீரமைப்பு சொல்கிறது. நீங்கள் புதிய திட்டங்களை பெறலாம் மற்றும் உங்கள் வேலையில் உங்கள் மேலதிகாரிகளையும் ஈர்க்கலாம். இருப்பினும் வேலையில் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எதிரிகளிடமிருந்து எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். மாணவர்களை பொறுத்தவரை டிசம்பர் இரண்டாம் தேதி மகர ராசிக்கு மாறிய பிறகு சுக்கிரனின் அம்சத்துடன் கல்வியை நிர்வகிக்கும் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் செவ்வாயின் நிலை கல்வி வெற்றிக்கு சாதகமான காலகட்டத்தையும் பரிந்துரைக்கிறது. போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வணிக உரிமையாளர்களுக்கு குரு பகவானின் அம்சத்துடன் கூட்டாண்மை மற்றும் வணிக பரிவர்த்தனைகளை நிர்வகிக்கும் உங்கள் ஏழாம் வீட்டில் கேதுவின் இருப்பு இந்த நேரத்தில் நீங்கள் கவனமான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. அனுபவம் வாய்ந்த ஒருவர் உங்கள் வணிகத்தில் சேர ஆர்வத்தை வெளிப்படுத்தலாம், ஆனால் மற்றவர்களின் தாக்கத்தை தவிர்ப்பது முக்கியம்.
நிதி வாழ்க்கையை பொறுத்தவரை நிதி ரீதியாக டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீனராசிக்காரர்களுக்கு சாதகமான மாதமாகும். குரு மற்றும் செவ்வாய் உங்கள் வருமானத்தின் பதினோராவது வீட்டை பாதிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வருமானம் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. டிசம்பர் இரண்டாம் தேதி சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரிப்பது இந்த பகுதியை மேலும் வலுப்படுத்தும். இது உங்களுக்கு வெளிநாட்டில் நிதி ஆதாயங்களையும் பெறக்கூடும் என்பதை குறிக்கிறது. இருப்பினும் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே உங்கள் செலவினங்களை கட்டுக்குள் வைத்திருப்பது முக்கியம். இந்த மாதம் பொருள் வசதிகளை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளையும் வழங்குகிறது. நீங்கள் சொத்து அல்லது வாகனம் வாங்க திட்டம் இருந்தால் இப்பொழுது சாதகமான நேரமாகும். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை மீன ராசிக்காரர்களுக்கு சவால்களை அளிக்கலாம். இந்த காலகட்டத்தில் விபத்துகள் ஏற்படும் அபாயம் இருப்பதால் தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வாய்ப்புண்களை அனுபவிக்கலாம். எனவே காரமான உணவுகளை தவிர்த்து விடுங்கள். இருப்பினும் பிறகு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் கும்பராசிக்கு மாறுவதால் உடல் நல பிரச்சனைகளிலிருந்து விடுபட வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயின் ஆரோக்கியமும் மேம்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தேவைப்படும் பொழுது மருத்துவ ஆலோசனைகளை பெறுவதும் அவசியம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை மீனராசிக்காரர்களுக்கு சவாலான காலகட்டத்தை அளிக்கிறது. காதல் மற்றும் உறவுகளை ஆளும் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் இருப்பது இந்த நேரத்தில் நீங்கள் அதிக கோபத்தையும் விரக்தியையும் அனுபவிக்கலாம் என்று கூறுகிறது. இருப்பினும் டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மகர ராசிக்கு மாறி அதே வீட்டில் ஏறுகிறார். உங்கள் காதல் துணையுடன் சிறு சிறு பிரச்சனைகளால் நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் பொறுமையாக இருப்பது, அதிக நேரம் ஒன்றாக செலவிடுவது முக்கியம். திருமணமான நபர்களுக்கு குரு பகவானின் அம்சத்துடன் திருமணத்தை நிர்வகிக்கும் உங்கள் ஏழாம் வீட்டில் கேதுவின் இருப்பு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீகத்தில் வலுவான சாய்வை உணரக்கூடும் என்றும் சொல்கிறது. நீங்கள் தனியாக நேரத்தை செலவிட விரும்பலாம். ஆனால் உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு ஏதாவது மோதல்களால் தீர்க்கப்பட்டால் மேம்படும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உங்களுக்கு இரண்டாவது வீட்டில் சனியின் அம்சம் உங்கள் குடும்ப இந்த காலகட்டத்தில் சட்ட ரீதியான விஷயங்களை எதிர்கொள்ள என்றும் கூறுகிறது. இருப்பினும் உங்களுடைய உடன் பிறந்தவரிடமிருந்து நீங்கள் வலுவான ஆதரவையும் பெறுவீர்கள். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கான பலனையும் பெறுவீர்கள். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு சரியான நேரம். எனவே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுய தொழில் செய்பவர்கள் அல்லது சொந்தமாக தொழில் நடத்துபவர்கள் தங்கள் உழைப்பு மற்றும் முயற்சியை முதலீட்டாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் கூட்டு தொழிலுக்கு ஏற்றதல்ல. கணவன் மனைவி தங்கள் உறவில் ஒரு சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். தம்பதிகள் இந்த கடினமான காலகட்டத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். காதலர்களுக்கு இது உகந்தமான மாதமாக இருக்கலாம். உங்கள் நிதி நிலையை பொறுத்தவரை நீங்கள் பாதுகாப்பாக உணர்வீர்கள். உங்கள் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
ஆராய்ச்சி அல்லது உயர் படிப்பில் ஆர்வமுள்ள மாணவர்கள் தங்கள் தங்களுக்கு மிகவும் பொருத்தமான நிறுவனத்தை கண்டறியும் வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் நான்கு பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்துள்ள நிலையில் ஒவ்வொரு வேலையிலுமே கவனமாக இருக்க வேண்டும். ராகு பகவான் சஞ்சரிப்பதால் ஆசை அதிகரிக்கலாம். திட்டமிடாமல் செயல்பட்டு ஒரு சில வேலைகளில் அவதிப்பட வேண்டிய நிலையும் உண்டாகும். கேது பகவான் சஞ்சரிப்பதால் நண்பர்களின் வழிகாட்டுதல் தவறான பாதைக்கு அழைத்து செல்லும். குடும்பத்திற்குள் குழப்பம் ஏற்படலாம். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் புதிய பிரச்சனைகள் உருவாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக எதிர்பாராத நெருக்கடியும் தோன்றலாம். உறவினர்களுடன் இதுவரை இருந்து வந்த இணக்கமான நிலை இப்பொழுது இல்லாமலும் போகும். சனி பகவானின் பார்வையால் குடும்ப உறவுகளை அனுசரித்து போவது நல்லது. பண விவகாரங்களில் கவனமாக இருப்பது நன்மையில் முடியும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதிகளையும் கொடுக்க வேண்டாம். எதிர்பாலினர் விஷயத்தில் மாதம் முழுவதும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஒரு சிலர் சொத்துக்களை விற்ற நிலைமைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கலாம். மாணவர்களுக்கு படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவதும் நல்லது. அடுத்ததாக உத்திராட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் விரயஸ்தனத்தில் சஞ்சரித்து வரும் நிலையில் செலவுகள் பல வகையிலும் அதிகரிக்கும். அவருடைய மூன்றாம் பார்வை குடும்பஸ்தனத்திற்கு உண்டாவதால் சிறு சிறு பிரச்சனை உண்டாகலாம். பண வரவிலும் நெருக்கடி அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். பிறகு விளைவுகளை பற்றி யோசிக்காமல் ஒரு சில வேலைகளை மேற்கொண்டு அதனால் அவதிக்கு ஆளாக வேண்டிய நிலையும் ஏற்படலாம். உங்களுக்கும் கீழானவர்கள் ஒரு சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். நண்பர்களால் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உருவாகலாம். ஒரு சிலர் உங்களை தவறான வழிக்கும் அழைத்து செல்வார்கள். ராசிநாதன் வக்ரம் அடைந்திருப்பதால் குழப்பம் அதிகரிக்கும். யோசிக்காமல் செயல்பட்டு நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பு சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். ஒரு சிலருக்கு இருக்கும் சொத்துக்களை விற்று கடன்களை அடைக்க வேண்டிய நிலை உருவாகலாம். பணிபுரியும் இடத்திலும் நெருக்கடி அதிகரிக்கலாம். குடும்பத்திலும் நிம்மதியற்ற நிலை உருவாகும். மாணவ மாணவர்களுக்கு மாதம் முழுவதும் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வழக்கமான வேலைகளில் மட்டும் நிதானமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன்பாக நன்றாக யோசிக்க வேண்டும். கடன் கொடுப்பது, வாங்குவது போன்ற வேலைகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. விரயஸ்தனத்தில் ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் உங்கள் செயல்களில் சங்கடத்தை ஏற்படுத்தலாம். வருமானத்தில் தடைகளை உண்டாக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் பெருமளவில் சங்கடம் ஏற்படாமல் போகும். அதே நேரத்தில் சனி பகவான் அருளால் எதிர்வரும் பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து விடக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். உடல் நிலையில் பாதிப்பு ஏற்பட்டாலும் சிகிச்சையின் மூலமாக நிவாரணம் கிடைக்கும். வழக்கு சாதகமாகும். போட்டிகளை சமாளித்து விடக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும்.
அடுத்தடுத்த மாதங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற நிலையில் இந்த மாதத்தில் ஒவ்வொரு வேலையிலுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், நிதானமாக செயல்பட வேண்டும். உங்கள் வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது உங்களுக்கு நன்மைகளை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் தங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்துவது நன்மையாக இருக்கும். மேலும் பரிகாரமாக புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நன்மையை தரும். சாதகமான நாட்கள் டிசம்பர் இரண்டு, ஐந்து, ஒன்பது, பனிரெண்டு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.